Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக செய்திகள், சிறப்பு மிக்க கோவில்கள், பரிகார ஸ்தலங்கள் இது மாதிரிலாம் நிறைய பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அருமையான அதிசயமான கோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூலவர் அம்பாள் மட்டும்தான் இருப்பாங்க. காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு கோவிலில் மூன்று சிவன் சன்னதிகள் இருக்குது. ஆனாலும் அம்மனுக்கு தனி சன்னதி கிடையாது. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவிலில் பார்த்தீங்கன்னா மூன்று சிவன் மூன்று அம்பாளுக்கு தனித்தனி சன்னதி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்க இங்கே எக்கச்சக்க வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு வாய்ந்த பல விஷயங்கள் இந்த கோவிலில் வந்து இருக்குது. மூன்று சிவன் மூன்று அம்மன் இருக்கின்ற கோவில். எந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறது இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பதிவில் மூன்று சிவன் மூன்று அம்மன் இருக்கின்ற ஒரே கோவில், அதிசய கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா அருள்மிகு சொர்ணகாளீஸ்வரர் திருக்கோவில். இது தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் காளையார் கோவிலில் இருக்கின்ற ஒரு அருமையான கோவில். மூலவர் சொர்ணகாளீஸ்வரர், சோமசர், சுந்தரேசர் மூன்று சிவன் இருக்குது. தாயார் வந்து சொர்ணவல்லி தாயார், சவுந்தரவல்லி தாயார், மீனாட்சி அப்படின்னு மூன்று அம்பாலா வந்து இருக்காங்க. தல விருட்சம் கொக்கு மந்தாரை. இந்த இந்த கோவிலோட புராண பெயர் திருக்கானப்பேர் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்க முகவரி நான் சொல்லிடுறேன். அருள்மிகு சொர்ணகாளீஸ்வரர் திருக்கோவில் காளையார் கோவிலில் இருக்குது. திருக்கானப்பேர்னு சொல்லுவாங்க. சிவகங்கை மாவட்டம், தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கு. கோவில் நடை காலை ஐந்தரைலேருந்து பன்னெண்டரை மணி வரை திறந்திருக்கு. மாலை நான்குலேருந்து எட்டு மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. கோவிலோட தலப்பெருமை என்ன அப்படின்னு பார்த்துடலாம். மூன்று சிவன் மூன்று அம்மன் இருக்கின்ற கோவில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க பெரிய கோபுரம் வந்து இருக்குது. முதலாம் சுந்தர பாண்டியனாலும் சிறிய கோபுரம் வந்து மருது பாண்டியர்களாலும் வந்து கட்டப்பட்டது. சோமசர் சவுந்தரநாயகி, ஸ்வர்ணகாளீஸ்வரர் ஸ்வர்ணவல்லி, சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அப்படின்னு மூன்று சிவனும் மூன்று அம்மனும் தனித்தனி சன்னதிகளை அருள்பாலிக்கிறது ரொம்ப சிறப்பு. தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் மூன்று சிவன் மூன்று அம்மன் இங்கு மட்டும்தான் வந்து இருக்கிறது, இன்னும் தனி சிறப்பு. இந்திரனோட வாகனமான ஐராவத யானை மகரிஷி ஒருவரால் தரப்பட்ட பிரசாத மாலையை தரையில வீசி எறிஞ்சது. அதனால சாபம் பெற்ற அந்த யானை சாப நிவர்த்திக்காக இந்த ஸ்தல இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய வந்து வந்ததாம். மனிதர்களின் பார்வை இந்த யானை மீது படக்கூடாது அப்படிங்கிறது விதியா இருக்கு. அதனால ஒரு முறை ஒரு மனிதன் அந்த யானையை பார்த்து விட்டான். அதனால அந்த யானை தன்னோட தலையால பூமியை முட்டி பாதாளத்துக்கு வந்து போயிடுச்சான். யானை முட்டிய பள்ளத்தில் தண்ணீர் பெருகி ஒரு தீர்த்த குளம் வந்து உண்டாச்சு. அதற்கு வந்து யானை மடு அப்படின்னு வந்து பேரும் வந்து வச்சாங்க. ராமபிரான் ராவண அழிச்ச பிரம்மகத்தி தோஷம் நீங்கள் இந்த தீர்த்தத்தில் நீராடியா நீராடியதுனால வந்து அவருக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் போச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோயிலுக்குள்ள சிவகங்கை தீர்த்தம் அப்படின்னு ஒரு தல விருட்சம் கொக்கு மந்தாரையாகவும் வந்து இருக்குது. தேவார பாடப்பட்ட ஸ்தலங்களில் இந்த கோவிலும் இருக்குன்னு சொன்னேன். அதில் வந்து ஸ்வர்ணகாளீஸ்வரர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்க தேவார பாடல் பெற்றவர். இவரை வழிபட்டால் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு.
ஒரு முறை காளி சண்டாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை கொன்று ஸ்வர்ண காளீஸ்வரரை வழிபட்டதுனால தன்னோட பாவம் நீங்கி ஸ்வர்ணவல்லி தாயாராக இன் அப்படிங்கிற திருநாமத்துடன் இங்கே வந்து அருள்பாலிக்கிறதா ஒரு புராண கதையும் வந்து இருக்கு. கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் கோயிலை தரிசித்த பலன் இந்த கோயிலில் வந்து கிடைக்குது. இந்த ஸ்தலத்தில் பிறந்தாலும் இறந்தாலும் முக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்தல இறைவனை வணங்கினால் பூர்வ ஜென்ம பாவம் விலகும். சகஸ்ரலிங்கம், அதாவது ஒரே லிங்கத்தை வழிபட்டு ஆயிரம் லிங்கத்தை வந்து வழிபட்டதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. சகஸ்ரலிங்கம் இந்த ஸ்தலத்தில் வந்து இருக்கிறது ரொம்ப பெருமை. இந்திரன் தனக்கு ஏற்பட்ட சாபத்தை போக்க பல சிவாலயங்களை தரிசித்து வந்தான். இந்த ஸ்தலம் வந்தவுடன் ஆயிரம் சிவாலயங்களை ஒன்றாக தரிசித்த பலன் கிடைச்சதாக வந்து உணர்ந்தான். இதனால அடிப்படையிலேயே இங்கு சகஸ்ரலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தங்கத்தால் ஆன பள்ளியறை வந்து இங்கே இருக்கு. சம்பந்தர், சுந்தர், அருணகிரி போன்றவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்தலத்தில் வந்து பாடியிருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா சுந்தரர் வந்து திருமேனிநாதரை தரிசிச்சுட்டு, அதாவது வந்து விருதுநகர் பக்கத்தில் இருக்கிற திருச்சுழி அப்படிங்கிற ஒரு ஊரில் திருமேனிநாதர் கோவிலில் வந்து போய் சுவாமியை தரிசிச்சுட்டு காளையார் கோவிலுக்கு போனாராம். ஊர் எல்லைக்கு வந்ததும் பாதை முழுவதும் சிவலிங்கமாக இருந்ததை வந்து உணர்ந்திருக்காரு. அதில் தன்னோட கால்களை பதிக்க வந்து தயங்கினாராம். இறைவா, உன்னை காண முடியவில்லையே அப்படின்னும் வருந்தி பாடியிருக்காரு. தன் நண்பரான சுந்தரர் மீது இரக்கம் கொண்ட சிவபெருமான் தன்னோட காளையை வந்து அனுப்பினதா சொல்றாங்க. அது சுந்தரர் நின்ற இடம் வரை வந்து மீண்டும் திரும்பி சென்றதாம். அதன் கால் பதிந்த இடங்கள்ல லிங்கம் வந்து இல்லேனும் அவ்வழியே நடந்து வந்து தன்னை தரிசிக்கலாம் அப்படின்னும் அசரீரி ஒலிக்கவே சுந்தரர் மகிழ்ச்சியுடன் அவ்வழியில போனாரு. காளை வழிகாட்டிய ஸ்தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் kaliyar Kovil அப்படின்னு ஒரு பேரும் வந்து பெற்றது. சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறது, அதாவது சகஸ்ரலிங்கமும் ஒரே லிங்கத்தில் ஆயிரம் லிங்கம் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறது ரொம்ப தனி சிறப்பு. நிறைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுவாமிக்கு அம்பாளுக்கும் அபிஷேகம் வந்து பண்ணுறது இங்கே வந்து நேர்த்தி கடனாக வந்து பக்தர்கள் வந்து பண்ணுறாங்க. தைப்பூசத்தில் ஸ்வர்ணகாளீஸ்வரருக்கும், வைகாசி விசாகத்தில் சோமேஸ்வரருக்கும், ஆடிப்பூரத்தில் ஸ்வர்ணவல்லி அம்மனுக்கும் தேர் திருவிழா இங்கே வந்து நடக்கிறது ரொம்ப விசேஷம். பதினொன்றாம் திருமுறையிலும் குறிப்பிட்ட ஸ்தலம். மார்கழி பௌர்ணமி நவராத்திரியில் சிறப்பு பூஜையும் இங்கே வந்து நடக்குது. தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது வந்து இரநூறாவது தேவார ஸ்தலம்ங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் இது. எப்பேற்பட்ட பாவ விமோசனுக்கும் இங்கே வந்து பதில் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக வந்து இருக்குது. இங்கே வந்து ஆ இங்கே வந்து வழிபட்ட ஆயிரம் லிங்கத்தை ஒரே நேரத்தில் வழிபட்ட பலனும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். நிச்சயமாக சூப்பரான ஒரு கோயிலுங்க இது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கோயிலோட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். இது வரைக்கும் வந்து இந்த செய்தியை வந்து கேட்காதவங்க வந்து நிச்சயமாக இந்த கோவிலுக்கு போங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றமும் சுபிக்ஷமும் ஏற்படும். இதே மாதிரி வேறு ஒரு ஆன்மீக தகவல்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.